திருவோணத் திருநாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் மலையாள மொழி பேசும் மக்கள் அனைவருக்கும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமது இதயம் கனிந்த ஓணம் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இந்நன்னாளில் ஆணவம் அகன்று, பசி, பிணி, பகை நீங்கி மக்கள் சமத்துவத்துடனும் சகோதரத்துவத்துடனும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்றும் வாழ்த்தியுள்ளார். முதலமைச்சர் செல்வி ஜெ. ஜெயலலிதா விடுத்துள்ள ஓணம் திருநாள் வாழ்த்துச் செய்தியில், திருவோணத் திருநாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் மலையாள மொழி பேசும் மக்கள் அனைவருக்கும் தமது இதயம் கனிந்த ஓணம் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். மகாபலி மன்னனின் அகந்தையை அழித்திட திருமால் வாமனன் அவதாரம் பூண்டு மூன்றடி மண் கேட்க முதலடியில் பூமியையும் இரண்டாம் அடியில் விண்ணையும் அளந்து மூன்றாம் அடியை மகாபலி மன்னனின் தலையில் வைத்து பூமிக்குள் புதைக்கும் முன்பு அம்மன்னனின் வேண்டுகோளை ஏற்று ஆண்டுதோறும் தனது நாட்டு மக்களை காண வரம் கொடுத்தார். அதன்படி மக்களை காண வரும் மகாபலி மன்னனை வரவேற்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் திருவோணத்தன்று ஓணம் திருநாள் கொண்டாடப்படுவதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். மலையாள மொழி பேசும் மக்களால் 10 நாட்கள் விமரிசையாக கொண்டாடப்படும் ஓணம் பண்டிகையின் போது மக்கள் தங்கள் இல்லங்களின் முன்பு வண்ணப் பூக்களால் அழகுற அத்தப்பூ கோலங்கள் இட்டு புத்தாடை உடுத்தி அறுசுவை கொண்ட ஓணம் விருந்துண்டு புலிகளி, கைக்கொட்டுக்களி போன்ற நடனங்களை ஆடி கயிறு இழுத்தல், களரி, படகு போட்டி போன்ற விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி உற்சாகமாக கொண்டாடி மகிழ்வார்கள் என முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். திருவோணத் திருநாளான இந்நன்னாளில் ஆணவம் அகன்று பசி, பிணி, பகை நீங்கி மக்கள் சமத்துவத்துடனும் சகோதரத்துவத்துடனும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மலையாள மொழி பேசும் மக்களுக்கு மீண்டும் ஒருமுறை தமது உளமார்ந்த ஓணம் திருநாள் நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்வதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்.